எந்த நேரத்திலும் உழைப்பை நிறுத்தாத தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என குடியரசு துணைத் தலைவர் cp radhakrishnan புகழாரம் சூட்டியுள்ளார். திருப்பூர் மக்கள் மன்றம் என்ற பெயரில் தொழில்துறை மற்றும் அரசியல் கட்சியினர் நடத்திய பாராட்டு விழாவில் துணை குடியரசுத் தலைவர் cp radhakrishnan கலந்து கொண்டார். நிகழ்வில் பேசிய அவர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நற்பண்புகள் மிக்கவர் என்றும் எந்த நேரத்திலும் உழைப்பை நிறுத்தாத தலைவர் என்றும் புகழாரம் சூட்டினார்.
கலைஞரிடத்தில் எனக்கு ஒன்று மிக அற்புதமான அவருடைய குணம் ஒன்று எனக்கு பிடிக்கும். எந்த நேரத்திலும் உழைப்பை நிறுத்தாத ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள். மிக பிரம்மாண்டமான தோல்வி வரும், ஆனாலும் கூட அடுத்த நாள் காலையிலே முரசொலியை நான் வாங்கி படிப்பேன். அவர் எழுதுவார் முரசொலியில், வீறு கொண்டு எழுந்து வா, தமிழினத்தினுடைய எதிர்காலத்தை கட்டி காக்கின்ற பொறுப்பு உனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று எழுதியிருப்பார். அவருடைய அந்த உழைப்பு தான் அவரை ஒப்புயர்வற்ற தலைவராக மீண்டும் உயர்த்தி காட்டியது. அவர் ஒரு வெற்றியை பெற்றார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தோல்வியை பற்றி துவண்டு விடாமல் அவர் தொடர்ந்து உழைத்ததுதான். கலைஞரிடத்தில் எனக்கு ஒன்று மிக அற்புதமான அவருடைய குணம் ஒன்று எனக்கு பிடிக்கும். எந்த நேரத்திலும் உழைப்பை நிறுத்தாத ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள். மிக பிரம்மாண்டமான தோல்வி வரும், ஆனாலும் கூட அடுத்த நாள் காலையிலே முரசொலியை நான் வாங்கி படிப்பேன். அவர் எழுதுவார் முரசொலியில், வீறு கொண்டு எழுந்து வா, தமிழினத்தினுடைய எதிர்காலத்தை கட்டி காக்கின்ற பொறுப்பு உனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று எழுதியிருப்பார். அவருடைய அந்த உழைப்பு தான் அவரை ஒப்புயர்வற்ற தலைவராக மீண்டும் உயர்த்தி காட்டியது. அவர் ஒரு வெற்றியை பெற்றார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தோல்வியை பற்றி துவண்டு விடாமல் அவர் தொடர்ந்து உழைத்ததுதான்.